மீனராசி அன்பர்களுக்கு guru பகவான் தனது மூன்றாம் வீடாகப்பட்ட ரிஷபத்தில் நின்று வக்கர நிலை அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் மீனராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மீனராசி அன்பர்களே, இந்த கால அமைவு உங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் சரியான அளவு பார்த்தீங்கன்னா நூத்தி பதினான்கு நாட்கள். அப்போ நாலு மாசத்துக்கு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தான் கம்மியா இருக்கு. அப்போ அடுத்தடுத்து இந்த காலகட்டங்களை நீங்க சரியா பயன்படுத்தினால் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா அந்த மீனராசி அன்பர்களினுடைய ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட guru பகவான் தனக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் மூன்றாம் வீட்டுல உபஜயஸ்தானத்துல போய் நிற்கும் பொழுது, அந்த இடத்துல பகையாகி நிற்கும் பொழுது பெரிய லெவல்ல கடந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கொடுத்துருக்காது. ரொம்ப சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க. எதுல எடுத்தாலும் ஏதோ ஒரு தடைகள் கொடுத்துருக்கும், மன அழுத்தத்திற்கு ஆளாக இருந்திருப்பீங்க. ஏதோ ஒண்ணும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் உங்களை விட கம்மியான வேலை செய்யறவங்க அதை அழகா சக்சஸ்ஃபுல் அடைவாங்க. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, தொழில் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத விரயங்களும் தன விரயங்களும், தன்னை சுத்தி இருக்கிறவங்க தன்னை சார்ந்தவங்க யாருமே ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு நிலையும், இதனால கடன் சுமைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடிய நிலை. சிலர் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா மீனராசி அன்பர்கள் ஏற்கனவே எப்படின்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தன்னம்பிக்கைக்கும் கட்டுப்பட்டவங்களா இருந்தாலும் ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சா அந்த நம்பிக்கை முழுமையா செயல்படுத்துவீங்க. அந்த அளவுக்கு மத்தவங்களை நம்புவீங்க. அப்படி நம்பி பல்வேறு விஷயமா விஷயத்துல ஏமாற்றங்களை சந்திச்சுட்டீங்க. பட் இதெல்லாம் ஒரு புறம் இருந்துட்டாலும் இப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னா இந்த பிரச்சனை விட்டு மீண்டு வெளியில வரணும், சாதிக்கணும் அப்படின்றது. அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகக்கூடிய அமைவுகள் இந்த guru பார்வையில இருக்கு. ஏன்னா guru பார்வை முதல்ல விழக்கூடிய இடமே உங்களுடைய ஏழாம் வீட்டுல விழுது. அப்போ உங்களுடைய வாடிக்கையாளர்களை நீங்க திருப்திப்படுத்திடுவீங்க. அடுத்தடுத்த முயற்சிகளில் ஒரு நல்ல சக்சஸ் அடைவீங்க. இந்த guru வக்ரம்ன்றது ஒரு ஹை ஸ்பீட், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்களை கொடுத்துரும். அப்போ தொழில ஒரு மாபெரும் மாற்றங்கள் இருக்கு. அடுத்தது வேலையில மிகச்சிறந்த அமைப்புகள். மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. எவ்வளவு முயற்சி எடுத்து எவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணியும் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க இன்னைக்கு ப்ரமோஷனோ இல்ல ஒரு நல்ல அடுத்தடுத்த முயற்சிகள் அவங்களுக்கு சக்சஸ் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைச்சிருக்கும். ஆனா எல்லாமே பண்ண நமக்கு கிடைக்கலன்ற ஒரு மன விரதி உங்களுக்கு இருந்திருக்கும். அதை சார்ந்த வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக வேலை சார்ந்த ரீதியில் ஒரு மாற்றங்களும், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனும், அது மட்டும் இல்லாம நீங்க நினைச்ச இடத்துக்கு இடமாற்றங்களும் அமைஞ்சு அதை சார்ந்த வேலை வாய்ப்புகளும் செய்வீங்க. குறிப்பா இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வேலையே பறி போயிடுச்சுங்க. இந்த நிலைமை இது வரைக்கும் எனக்கு வந்ததே இல்லை, எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ஏன்னா சில முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க, அந்த முயற்சிகள் கை கொடுக்குமான்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா வேலையே இல்லை, வேலை கிடைக்குமானா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும், கவலைகள் வேண்டாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் மெயின் பிரச்சனைகள். உங்களுடைய நேர கால அமைப்புகள் வந்து பார்க்கும் பொழுது என்னதான் உங்களுடைய முயற்சிகள் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு உண்டான நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாலும் இல்லை உங்க வேலை முடிஞ்சது நீங்க வேற இடத்துல வேலை பாருங்கன்ற அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். அதற்குரிய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க, அதுவும் உங்களுக்கு சக்சஸ் அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. கவலைகள் வேண்டாம். இனம் புரியாத பயம் பதட்டம் இருக்கும், அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. ஏன்னா குறிப்பா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய லாபஸ்தானத்துல விழுது, உங்களுடைய ஏழாம் வீட்டுல விழுது. ஆல்ரெடி வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் குடும்ப ரீதியில சிக்கல்களும் நெருக்கடிகளும் கடன் சுமைகளும் சூழ்ந்து நிற்குதே, இதை விட்டு மீண்டும் வெளியில வருவேன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வருவீங்க. ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, நல்ல மாறுதல்கள் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்கும். குறிப்பா திருமண முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா திருமண முயற்சி சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணும்போது எல்லாமே குழப்பம்தான், பிரச்சனை தான். குறிப்பா திருமண வாழ்க்கையிலேயே குழப்பத்தை சந்திச்சிருப்பீங்க. அதனால திருமண முயற்சிகள் பண்ணீங்கன்னா திருமண ரீதியில் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்குது. ஏற்கனவே திருமணம் ஆனவங்க டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாகி இருந்திருக்கும். அந்த டைவர்ஸை தாண்டி இன்னைக்கு சக்சஸ் அடைஞ்சு ஒண்ணு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். தேர்ட் பர்சனால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய சிந்தனைகளும் உங்களுடைய நோக்கங்களும் ஒரு நல்ல தெளிவான ஒரு மன ரீதியில ஒரு நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதுல மாற்றம் இல்லை. அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா உங்களது பாக்கியத்துல விழுது, பாக்கியம் சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. ஏற்கனவே திருமணமாகி புத்திரபாகியம் இல்லையே நினைச்சவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அதுலயும் நீங்க பெற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலம், திருமண ரீதியில அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு காலம். குறிப்பா அவங்களுடைய கல்வி வேலை சார்ந்த ரீதியில ஒரு நல்ல தெளிந்த ஒரு அமைப்பு கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, ஏதோ பண்ணியிருப்பீங்க, எதுக்குமே ஒரு தெளிவு கிடைச்சிருக்காது. அது தானாகவே ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சிங்க, மறுமணத்திற்குண்டான முயற்சிகள் எடுக்கிறேன்னா இப்போ எடுத்தீங்கன்னா அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சு வரும். அதே போல புது புது முயற்சிகளை செய்வீங்க, எதுல இறங்கினாலும் சக்சஸ் அடைவீங்க. புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். வேலையில ஒரு நல்ல மாற்றங்களை உண்டாக்கிடுவீங்க. இடமாற்றங்கள் இல்லாம நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தருணமா தான் இருக்கும். அதே நேரத்துல உங்களுடைய சொந்த பந்தம், உங்க கூட பிறந்தவங்களுடைய அமைப்புல இடம், ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ரீதியில சில பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் சரியா சுமூகமா முடியுமா நினைச்சீங்கன்னா முடியும். முடியக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமையும். அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற இடத்துல இருந்து இடமாற்றம் பண்ணலாமா, இல்ல வேற உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது இங்க இருக்கிறோம் வெளிநாடு போகலாம், இல்ல நான் அங்கிருந்து வேற இடம் மாறலாம் அப்படின்ற ஒரு இடமாற்றங்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும். அதற்குரிய முழு முயற்சிகளும் சக்சஸ்ஃபுல்லான ஒரு காலமா இது இருக்கும். இதுல உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா பூமி, வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமும் வீடு அமைக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளா உங்களுக்கு வந்து சில கனவுகள் இருக்கும், சில லட்சியங்கள் இருக்கும், அது கைகூடி வரக்கூடிய ஒரு கால அமைவுகளா இது உங்களுக்கு இருக்கும். இதுல குறிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த தருணத்தில் பூமி, அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட ரீதியில ஏற்கனவே நான் வாங்கின அந்த சொத்துக்களில் சில பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த பிரச்சனைகள் தீருமா, அது ஒரு கிளாரிட்டி வருமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலதான் அந்த குரு பார்வை விழுது, அதுல ஏழாம் வீட்லயும் விழுந்துருச்சு. இதுல லாபஸ்தானத்தில் விழும் பொழுது எல்லாமே உங்களுக்கு லாபமான ஒரு நிலையும், நீங்க யாருக்கிட்ட போய் பேசுறீங்களோ யாருக்கிட்ட பழகுறீங்களோ அங்கிருந்து ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். குடுக்கல் வாங்கல் பணம் கொடுத்த இடம் வாங்கின இடத்துல இனம் புரியாத பயம் பதட்டம் உருவாயிடுச்சுங்க. எங்க இத்தனை வருஷமா கட்டி காப்பாத்தின நம்பிக்கை நாணயம் கெட்டு போயிடுமோன்ற பயம் இருக்குங்கன்னு நினைச்சீங்கன்னா அந்த பயம் உங்களுக்கு நீங்கிடும். அதே நேரத்துல அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும். உங்களுடைய சம்பாதனை அதிகம் அதிகமாகும். கேட்ட இடத்துல பணம் வந்து சேரும். இடையில திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். மொத்தத்துல கடன் சுமைகள் நீங்கி ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைச்சி ஒரு அருமையான மேன்மையான வாழ்க்கை வாழ வைங்க. பிள்ளைகளுக்கும் ஆஹ் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மன அழுத்தங்களும் குழப்பங்களும் நீங்கி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்கும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமா இருக்கும். நாற்பது ஐம்பது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு உடல் ரீதியில் இருக்கக்கூடிய உபாதைகள் ஓரளவுக்கு விலகி ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில நீங்க இப்போ கொஞ்ச நாளா பெற்ற பிள்ளைகளுடைய அரவணைப்பு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்திருக்கும். அதுல இருந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரவணைப்பு கிடைக்கும், ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இருக்கும். நினைச்சதை முடிப்பீங்க, நல்ல இலக்கை அடைவீங்க, எல்லா சகல பாக்கியங்களும் உங்களுக்கு வந்து அடையும். மொத்தத்துல இந்த குரு வக்ர நிலை உங்களுக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பா எண்ணி முழு முயற்சியில இறங்கி செயல்பட்டீங்கன்னா நல்ல சக்சஸ அடைவீங்க.